தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தே
தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேன். யாரு? நான். தத்துவாதீன மேலே, அதுக்கு மேலே போனேன். யார்? நான். அப்புறம்
சித்தியில் முழுதும் தெரிந்தன.
தெரிஞ்சுக்கணும் யார்? நான்.
அவைமேல் சிவநிலை தெரிந்து சென்றேன்.
ஆ, அதுவும் நான். அப்புறம்
ஒத்த அந்நிலைக்கண்.
எந்த ஒத்த சிவநிலையை ஒத்து போகும் பொழுது நான் கரையுது. யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினும்.
எம் உணர்வும் ஒருங்குற கரை.
தத்துவம்னு தனித்தனி கடந்தேன்ட்டார். தத்துவத்தால் ஆனதான் அந்த சரீரம். அப்ப அதை கடந்துட்டாருன்னா இந்த இடத்துல ஏன்?
தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அப்போ கடந்துட்டோன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. யாருன்னு கேட்டால் நானும் சொல்லுவாங்க, இருக்கும், சூக்கமாக இருக்கும், இந்த தூளம் தெரியாது, ஃபீலிங்கில் இருக்கும். அப்புறம் தத்துவாதீத மேலே சென்றேன், யார்? நானும் சொல்லுவான். அங்கேயும் அந்த தூளம் இருக்கும், கரையில் கொஞ்சம் இருக்கும், அந்த நினப்பு இருக்கும். தூளம் நான் நினைச்ச நினப்பு இருக்கும், தூளம் நான் இருக்காது, நான் தூளம் நினைச்சோமே அந்த நினப்பு இருக்கும். அதுவும் வைரஸ் தான். அப்புறம் சிவநிலை தெரிஞ்சிட சென்றேன், யாரு? நான். அங்கேயும் இந்த தூளம் நமக்கு இருந்தது, இப்போ இல்லை, இப்போ சிவநிலை பார்க்க வந்துக்கிறோன்னு ஒரு நினப்பு இருக்கும். அந்த நினைப்பு அறணும். நினைவு ஒன்று, எல்லாம் ஒன்று என்று நினைவு, அந்த நினைவு அற, அந்த நினைவும் போகணும். நினைவு ஒன்று என்று நினையாமல், நினைவு ஒன்றுங்கிறது அற்புதமான விஷயம், அதையும் நினைக்கக்கூடாதாயா. பற்றுகள் அனைத்தும் பற்றற தவிர்த்து, பற்று நீங்கிடுச்சு, இதப்பா பற்று நீங்கிடுச்சு எனக்கு, டேய் பற்று நீங்கிடுச்சுடா, எப்பா பற்று நீங்கிடுச்சுப்பான்னு சொன்னால் அது ஒரு பற்றாயிடும். அந்த அளவுக்கு சரளமாக சொல்றாரு. தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேயும் தத்துவாதீத மேல்நிலை சென்றன் சிவநிலை தெரிஞ்சிட சென்றேன் ஒத்த அந்த நிலைக்கு. எதை ஒத்த? சிவத்தை ஒத்த. சிவத்துக்கிட்ட என்ன ஆகுது? ஒத்து போகுது. அதுக்கிட்ட அன்பு இருக்குது, இவங்கிட்ட அன்பு இருக்குது. சிவங்கிட்ட என்ன இருக்குது? இவங்கிட்ட அன்பு இருக்குது. அது ஒத்து போனோடனே இந்த இதெல்லாம் கடந்துமே எல்லாம் காலி, யாமும் என் உணர்வும் கரைந்து போயிடும். அவ்வளோதான். யாமுங்கிறது இந்த முதல்ல தேகம் நினைச்ச நினைப்பு, அப்போ தேகத்தை கடந்து நினைச்சது, அப்போ சிவநிலை போகணும்னு தெரிஞ்சது, அந்த நினைவு. யாமும் அந்த உணர்வும் ஒருங்க ஒரே சமயத்தில் காலி, ஒரே சமயத்தில் காலி. அதான் அதுக்கு அர்த்தம்.